மீன் பிடிக்க யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்? பிடிச்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள். நமக்கு பார்த்திங்கன்னா மீன் பிடிக்கிறது ஒரு உயிர், ரொம்ப இஷ்டம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். நம்ம தூக்கத்தெலாம் கெடுத்து பல நாள் மீன் பிடிக்க சுற்றியிருக்கோம். எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த நேரமுமே விவசாய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. அப்போ நம்ம சும்மா இருக்கும்போது பெரும்பாலும் சும்மா இருக்க மாட்டோம். நம்ம முழு நேரமும் வேலைக்கு போயிடுவோம். அதாவது விவசாயம் இல்லாமல் நம்ம இன்னும் அடிக்கடி சொன்ன மாதிரி ஏற்கனவே ஒரு வேலைக்கும் போய்கிட்டு இருக்கோம். இது இல்லாமல் நமக்கு கிடைக்கிற நேரத்தில் பார்த்திங்கன்னா மீன் பிடிக்க விஷயம் எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா மீன் பிடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். இதில் நமக்கு மீன் பிடிக்கிறதுங்கிறது ஒரு, அதாவது எப்படின்னா எங்கள் பூட்டனாருக்கு அந்த பழக்கம் உண்டுன்னு சொல்லுவார் எங்கள் அப்பாவும் எங்கள் சொந்தக்காரங்க எல்லாருமே. அப்படி நமக்கும் அந்த மீன் பிடிக்கிறதுல பார்த்திங்கன்னா ரொம்ப பயங்கரமான ஆர்வம். அப்படி ஒரு தம்பி தூண்டி போட்டுக்கிட்டு இருந்தார், கொண்டாப்பா தம்பின்னு நானும் தூண்டி வாங்கி பிடிச்சிருந்தேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 1 கிலோ மீனுக்கு மேலே சிலேப்பி மீன், எங்கள் ஏரியாவில் பண்ணா மீன்னு சொல்லுவோம், பிடிச்சிருந்தார். அப்புறமா நம்ம காலையிலேயே கிளம்பி நம்ம தோட்டத்துக்கு போகிற பாதையில் பார்த்திங்கன்னா தினமுமே இந்த ஐயா பெரியவர் வருவார். இவரை பார்த்தீங்கன்னா வாய் பேச முடியாது. நம்ம இப்போ கிராமத்து பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்தவர் தான். அப்போ இவரை பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி போகிற பாதையில் நம்ம வீடு பக்கத்துலேயே தான் வாய்க்காலும் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம அடிக்கடி அவரை சந்திப்போம். அப்போ முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீடியோவும் எடுத்து அவர் அப்லோடு பண்ணியிருக்கோம், நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்துக்கிட்டு இருக்கும் பாதையில் பார்த்தீங்கன்னா ஒரு வளப்பு தேளி, அப்புறமா கொஞ்சம் ஒரு கொக்கு மீன், அப்புறம் கொஞ்சம் கெண்டை, சின்ன சின்ன பொடி பொடி குஞ்சுகளாக பிடிச்சி வச்சுருந்தார். அப்புறமா நம்ம அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தோம். அவர் பாஷை நமக்கு கொஞ்சம் புரியும் சொல்ல வர்றது. அப்போ சொன்னார், ரொம்ப நேரமாக வலை வீசிக்கிட்டு இருக்கேன், ஒன்றும் சிக்க மாட்டுக்கு, சாப்பிட ஏதாவது துட்டு இருந்தால் கொடுப்பா, சாப்பிட்டு போட்டோம், இந்த மீனை வச்சுக்கோ அப்படின்னாரு. அப்போ சும்மா கேட்கல, இந்த மீனை கூட எடுத்துக்கிட்டு கொடு அப்படின்னாரு. இல்லை எனக்கு இன்றைக்கி மீன் வேண்டாம், நீங்கள் மறுபடியும் 2 வீசு வீசுங்க, நான் வீடியோ எடுத்துக்கிட்டுறேன் என்னாச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி நம்பிக்கையோட வீசுவோமேன்னு சொல்லிட்டு போய் வீசின மொதல் வீச்சிலேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு 2 பெரிய பண்ணா மீன், அதாவது சிலேப்பி மீன் தான். ரெண்டும் சேர்ந்து ஒரு அரை கிலோ சைஸுக்கு அவருக்கு சிக்கியிருக்கு. முயற்சி திருவினையாக்குங்க மாதிரியாக அவர் நம்பிக்கையை விட்டுட்டு ஏதாவது கொடுப்பா நான் கிளம்புதம்னு சொன்னவராக நிற்க வச்சோம். 2-3 வாட்டியாக போட சொன்னோம். நம்ம திரும்ப திரும்ப அவரை போட சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா வீசினார். நம்ம வீடியோக்காக தான் வீச சொன்னோம். ஆனாலும் அதில் அவருக்கு ஒரு 2 கிலோ மீன் பக்கம் அடுத்து கிடச்சிது. ஆனாலும் இந்த வீச்சு வலையில் நம்ம நிறைய பார்க்க முடியும். இந்த வீச்சு வலை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கல், அதாவது இந்த மாதிரியாக சின்ன சின்ன கல், பெரிய பெரிய கல் எல்லாமே இது இந்த வீச்சு வலை தூக்கிட்டு வந்துடும். ரொம்ப கவனமாக ஒரு சின்ன மடிப்பு இருந்தால் கூட சரியாக வீச முடியாது. அப்போ ஒவ்வொரு ரவுண்டு வீசும்போதும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியாக இருக்க மீன் உள்ளே பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய கல் மண் குப்பைலாம் சேர்ந்துடும். எல்லாத்தையுமே இந்த மாதிரியாக உதறி எடுக்கணும். அப்புறம் வீச்சு வலை வீசுறதுக்கும் பார்த்திங்கன்னா பயங்கர ஒரு திறமை வேணும். உங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ பெரிய கல் சிக்கியிருக்குங்கிறதும்.
ஆனாலும் அவர் வாய் பேச முடியாது, நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு நினைக்காம ஏதோ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும், அதாவது கேட்டிருந்தா அவர்கிட்ட, எனக்கு ஒரு பையன் இருக்காப்புல, நம்ம இருக்கிற வரைக்கும் நல்லா உழைச்சி சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருந்தார். நம்ம கையை வச்சுட்டு சும்மா இருக்காமல் லேசாக தூக்கி விட்டுட்டேன். தண்ணிக்குள்ளே விழுந்துரும்பா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அவர் பிடிச்சி வச்சுருக்க சாக்கில் இந்த பண்ணா மீன்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ சைஸுக்கு மேலே இருக்கும். நல்ல பெரிய பண்ணா மீன். சிலேபி மீனை தான் எங்கள் ஏரியா திருநெல்வேலியில் நம்ம பண்ணா மீன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிடுவோம். அது இங்கே இருக்க மக்கள் எல்லாருக்கும் தெரியும். நம்ம வெளியூர் போயிருக்கையில் இதே சிலேபி மீன் சிலேபி மீன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் இதை பண்ணான்னு சொல்லுவோமே அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு வருவோம். அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த 2 கிலோ மீன் கிடைச்சதும் ஒரு நல்ல மிகப்பெரிய சந்தோஷம். டீ குடிக்கவாது ஏதாவது டீ வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லியிருந்தார். நம்மளும் வெண்டைக்காய் தோட்டத்துக்கு வெண்டைக்காய் பறிக்க போனோம் என்னாச்சு. அப்போ நம்ம கொடுக்குற உதவி நம்ம வீடியோவாக எடுக்க ஆசைப்பட மாட்டோம் பெரும்பாலும். ஏன்னா நம்ம வீடியோவிலேருந்து இன்னும் பணம் சம்பாதிச்சு அதாவது யாருக்கும் உதவி பண்ணலை. அதனால் கையில் இருந்ததை அவர் டீயை குடிச்சிக்கிட்டுதேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். இல்லை நீங்கள் போகிற பாதையில் சாப்பிட்டு போங்கன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன தொகையை இந்தாங்க வச்சுக்கிடுங்க. ஏன்னா யாருக்குமே நம்ம சும்மா கொடுக்கக்கூடாது. இவருக்கு நம்ம கொடுத்ததுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அதாவது கொடுக்கும்போதே சொல்லிட்டேன், இன்னைக்கு வச்சுக்கிடுங்க சாப்பிட்டு போங்க, நம்ம யாரை நம்பியும் இருக்கக்கூடாது. நீங்கள் அடுத்து வரும்போது நல்ல மீன் கிடச்சா எனக்கு தந்துட்டு போகணும், மேற்கொண்டு நான் அடுத்து வரும்போது உங்களுக்கு துட்டு தரேன்னு சொன்னேன். பேச தான் முடியாது அவரால். ஆனால் நம்ம சொல்லுறது எல்லாமே புரியும். ஆனால் நம்மளை விட அதாவது இந்த மாதிரியா வாய் பேச முடியாமல் அது கடவுளாக கொடுக்குற ஒரு சில குறைகள், இந்த குறைய குறையாக நினைக்காம நம்மளாலையும் ஏதோ சாதிக்க முடியும்னு சொல்லி நிறைய நான் இவரை அடிக்கடி நம்ம பக்கத்து கிராமத்தில் பார்ப்பேன். அப்போ எப்போதுமே சும்மா இருக்காமல் ஒரு 200 ரூபாய்க்கு விற்கலாமா அப்படின்னு கேட்டேன். இல்லை நான் பக்கத்து ஊருக்கு கொண்டு போய் 300 ரூபாய்க்கு வரைக்கும் விற்றுருவேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார். அந்த மீன் கிடைச்சதை பார்த்தீங்கன்னா அவருக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. நான் போய் சாப்பிட்டுட்டு போய் அங்கே ஒரு கோயில் பக்கத்தில் போவேன், சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே ஒரு 300 ரூபா வரைக்கும் விற்றுருவோம்பா அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொன்னார். அதை பார்க்கல நமக்கு ஒரு சந்தோஷம். எதுவுமே நமக்கு அதாவது பார்த்திங்கன்னா உழைப்பே உயர்வு அப்படின்னு நம்ம நிறைய பழமொழி டைலாக்லாம் கேட்டிருப்போம். ஆனால் அந்த மாதிரியான ஒரு விஷயத்த இவர் சாதிச்சுக்கிட்டு இருக்காரு. அங்கே அவர் காலால் சும்மா தண்ணியை உதைக்கலை, அந்த பக்கமும் இந்த பக்கமாக வர மீன்களை அப்படியே களைச்சி அதில் பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சாக்கடை, அதாவது இந்த கழிவு நீர் எல்லாமே வர ஒரு சாக்கடை தான். அந்த இடத்துல வர கழிவுகளை சாப்பிட மீன் அதிகமாக ஏறும். அப்போ அவர் அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா அந்த பக்கமாக போய் தள்ளி போட்டுக்கிட்டு இருந்தார். அங்கே வீசாங்க, நீங்கள் வீசியும் வேஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி இங்கே வர சொல்லி நம்ம திரும்ப திரும்ப இந்த இடத்துலையே வீசுங்க அப்படின்னு சொன்னோம். அவர் வீச வீச பார்த்தீங்கன்னா அவருக்கு நல்ல ஒரு இன்னைக்கு நல்ல பலன். ஆனாலும் அதில் சிக்கினது 2 இங்கிலீஷில் இந்த கேட் ஃபிஷ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி பண்ண ஒரு வகையான மீன். அதை நம்ம ஊரில் வளர்ப்பு தேளின்னு சொல்லுவோம். இந்த மீன்லாம் பெரும்பாலும் சாப்பிட மாட்டாங்க யாரும். இதில் சின்ன சைஸாக இருந்துச்சு அப்படின்னா பொரித்து சாப்பிட்டுக்கிடுவாங்க. மற்ற பெரிய சைஸ் மீன்லாம் அப்படியே அழிச்சிருவாங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதெல்லாம் நம்ம நாட்டு வகை மீன்களை வளர விடாது, வாழ விடாது, அழிச்சிரும். அப்போ வருங்கால தலைமுறைகளுக்கு இந்த மாதிரியான மீன்கள் இருக்கக்கூடாது. இதை நம்ம எங்கே பார்த்தாலும் நம்மளும் பெரும்பாலும் அழிச்சிருவோம் வேண்டான்னு சொல்லி. நம்ம இடையில ஒரு வாட்டி நம்ம வயலில் மீன் பிடிக்கும்போதே இந்த மீனை வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். அப்போ கூட பார்த்திங்கன்னா அதில் ஒரு 10 மீன் இருந்துச்சு. அதை ஃபுல்லாகவே சாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மண்ணில் குழி தோண்டி மூடிட்டோம். அதுக்கப்புறமா அதில் நமக்கு விரால் மீன் அது இதெல்லாம் நிறைய கிடச்சிது. அதை மாத்திரம் கறி வச்சு சாப்பிட்டோம். அவருக்கு இருந்தாலும் இந்த பக்கமாக தான் அவர் மனசு நோங்குது. நான் இந்த பக்கமாக ஒரு 2 வீச்சு வீசுதம்பா அப்படின்ட்டு இந்த பக்கம் வந்தாப்புல. இந்த பக்கம் உங்களுக்கு இங்கேயும் ஒரு ஓடை இருக்குது. ஆனால் இங்கே கழிவு பொருட்கள் எதுவும் வராது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அது வயல்ல இருந்து வரதுனால. அப்போ இந்த இடத்துல அவர் வீசினது அதாவது வேஸ்ட்டாக போச்சு அப்படிங்கிற மாதிரியே தான். சும்மா ஏதோ ஒரே ஒரு சின்ன குட்டி மீன் மாத்திரம் சிக்கிச்சு. சரி, நமக்கும் வேலைக்கு நேரம் ஆகிட்டு காய் பறிக்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நம்மளால் முடிஞ்சது அவர் ஒரு சாப்பாடு ஒரு நேரம் சாப்பிட்டுக்கிட்டுன்னு சொல்லிட்டு முடிஞ்ச வரை உங்களுக்கு உதவி பண்ணுவோம்.